இப்போ ஒரு ஐஸ் கட்டி இருக்குது. அந்த ஐஸ் கட்டியை நம்ம ஹீட் பண்ணாதான் அது உருகும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சளி கழிவுகளை நம்ம ஹீட் பண்ணாதான் அது உருகி கழிவாக வெளியில் போகும். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா சளி வீசிங் ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பொதுவாக சளி அதிகமாகும். ஏன்னா காற்றுல இருக்கிற அந்த கபம் கூலிங் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸசைஸ் மட்டும்தாங்க நம்மளை காப்பாற்றும். இந்த சளி வீசிங் சைனஸ் ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. உடம்பை ஹீட் பண்ணுறதுக்கு காரணமே உள்ளே இருக்கிற அந்த சளி கழிவுகளை நம்ம வெளியே அனுப்புறதுக்காக தான். ஸ்லோ ஜாகிங் பண்ணலாம், ரன்னிங் பண்ணலாம், இல்லைனா வெயிட் லிஃப்டிங் பண்ணலாம், ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணலாம், வீட்டிலேயே பாடி வெயிட் எக்ஸசைஸ் பண்ணலாம். நல்லா வேர்க்கணுங்க, நல்லா உழைப்பு இருக்கணும். ரெண்டு வாரம் மினிமம், நாலு வாரம் இது உடம்புல போய் வேலை செய்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மழை காலத்தில் குளிர்காலத்தில் கூட நமக்கு சளி வீசிங் ஆஸ்மா சைனஸ் பிரச்சனை இருக்காது. உணவுகள் நல்லா ஜீரணமாகும். அதுவும் நான் எந்தெந்த ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேனோ அதெல்லாமும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக பால் சம்பந்தமான ஐட்டம்ஸு, புளிச்ச மாவில் பண்ணுற இட்லி தோசை, அதிகமான ஸ்வீட் ஐட்டம்ஸு, முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஃப்ரூட்ஸும் இந்த குளிர்காலத்தில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சூடாக மட்டுமே உணவுகளை எடுத்துக்கோங்க. அதிகமாக உணவில் மிளகு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் காரம், வரமிளகாய் காரம் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு மருந்து மாத்திரையோட தேவை குறையும். ஒரு நல்ல பெட்டராக ஃபீல் பண்ணுவோம்.